வணக்கம் சார்.
வணக்கம் ரகு. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இதே கண்ணி ரகு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு
எப்படி இந்த வருஷம் முதல் முதல் தொடக்க விழா நீங்கள் தான் செஞ்சீங்க?
ஆமாம் ரகு.
2025 சுமார் ஒரு 7 படம் வெற்றி நிலையது புரட்சித் தலைவர் வந்து பெங்களூரில் வண்ண கோலங்கள் இட்டு கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இந்த வருஷம் ஆரம்பத்திலே ஒரு தலைவருடைய திரைப்படத்தை, அதுவும் வாலிபன் படத்தை கொண்டு வரணும்னு உங்களுடைய அந்த ஐடியா எப்படி வந்தது?
இது எப்படின்னா, சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவர் படம் பண்ணோம்னா ஒரு ராசி.
Okay okay. ஆ
எனக்கு 1980லேருந்து ஒரு ஆசை, தலைவரோட மொதல் படம் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோன்னா அது வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ம் ம் ஓகே. ஆ
ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ கரெக்டாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு 6 போன வருஷம் ஜூன்லேருந்து யோசனை பண்ணிட்டு வந்தேன்.
ம்
ஒன்று டிசம்பர் ஒரு நினைவு நாள் பண்ணலாமா, பிறந்த நாள் பண்ணலாமா? அப்போ கரெக்டாக பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து வெள்ளிக்கிழமை அமையல.
ஓஹோ. ஆ
2025 வந்து அவர் பிறந்த நாள் 17/1/2025 வந்து வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஆ ஆ
ஆமாம், அது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் சவாரி வேறு வேறு நாள் வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம் மேட்ச் ஆகலை.
கரெக்டாக அந்த வெள்ளிக்கிழமை மேட்ச் ஆகலை. அந்த வெள்ளிக்கிழமை வாய்ப்பை வந்து கரெக்டாக உங்களை மாதிரி யூடியூபர்ஸும் தலைவரோட ரசிகர்களும் பக்தர்களும் வாய்ப்பை வந்து ரொம்ப அதை வந்து ஒரு ஆரம்பித்து வச்சுட்டாங்க.
ம் இல்லை, யூடியூபர்ஸ் 1000 பேர் இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஆளுங்க அதுக்கு ஒரு தனி இது இருக்குல்ல.
இல்லை, நான் எதிரே பார்க்கல.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஓப்பன் ஷோ 66,000 ரூபாய் கலெக்ஷன் ஆகுது.
வாலிபன் கனூஸ் வாலிபன் போல்டு அப்போ கணக்கு
முதல் நாள் 66,000 ரூபாய். இல்லை, போர்டு வந்து இன்னொரு 15,000 ரூபாய் கம்மி இருந்தது.
ஒரு 85% ஃபில் ஆச்சு.
80% ஃபில்.
80%. Okay okay.
ஒரு நான் எதிர்பார்க்கல, திருவிழா கோலம் மாதிரி ஜனம் உள்ள வரான்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் அந்த ஆடியன்ஸ் வந்த பிறகு என்ன இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா நான் சண்டே ஹவுஸ்ஃபுல்,
ம் சண்டே ஹவுஸ் பண்ணுவோம்.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹவுஸ்ஃபுல் ஆகுது.
ம்
படம் வந்து கண்டினியூ மூணு வாரம் போகுது.
ம்
நாலாவது வாரம் இல்லை, 50 நாள் கூட படம் தாண்டி இருக்கோம். நாலாவது வாரம் ஒரு பெரிய படம் வந்ததுனால அந்த வாய்ப்பு நமக்கு தவற கம்மியாச்சு.
ம் ஓகே. இப்போ இது ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிடுச்சு இல்லை? அப்படியே எல்லாரும்.
இது வரைக்கும் நான் பார்த்தது ஒரு தொடர்ந்து ஒரே ஒருத்தர் மட்டும் இத்தனை படம் ஒரு வருஷத்துல வந்ததே கிடையாது.
ம் ம் ஓஹோ.
ரீ ரிலீஸ் அப்படின்றது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு படம் வந்தால் 2 படம் 3 படம் வரலாம். புரட்சி தலைவர் தொடர்ந்து 9 மாதம் 7 படம் வந்துச்சு.
Okay okay okay.
அது எப்படி மிராக்கல்லா என்னன்னு தெரியல. அந்த 7 படமும் பாருங்க, அங்கே பாருங்க, பிரம்மாண்டமான அந்த கட் அவுட்டுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி மாலை போடுறாங்க எல்லா படத்துக்கும்.
ஆ ஆ எல்லா படத்துக்கும்.
அந்த 7 படத்துக்கும் பார்த்தீங்கன்னா உலக சுற்ற வாலிபன், ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், இதயக்கனி, அன்பேவா,
ம்
நம்ம நினைத்ததை முடிப்போம் மொத்தம் 7 படம் வருது.
நினைத்தது நினைத்ததை முடிப்போம்.
அந்த 7 படத்துக்கு தொடர்ந்து அந்த அந்த அவங்களோட பக்தர்கள் ரசிகர்கள் வந்து தொடர்ந்து சலிக்காம செலவு பண்றாங்க.
ம். Okay okay.
அதுவும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து ஒரு அன்னதானம் பண்ண யோசிப்போம்.
ம்
ஒருத்தர் தொடர்ந்து தலைவரோட படத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கிட்டத்தட்ட மட்டன் பிரியாணி போடுறாரு அவரே.
ம். ஓஹோ.
தொடர்ந்து அவர் சொந்த காசுல இந்த 7 படத்துக்கும் அந்த ஞாயிற்றுக்கிழமை படம் தொடர்ந்து மட்டன் பிரியாணி போடுறாரு.
ஓ.
பெரிய ஆச்சரியம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டாவே அடுத்த வருஷம் பண்ணலாப்பா, ஒரு வருஷம் முடியாது நம்மளால.
ஆமாம், கொஞ்சம் சலிச்சுப்பாங்க. ஆமாம்.
சொந்தக்காரங்களுக்கு ஒரு ஆடு வெட்டி சாப்பாடு போட்டு அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு யோசிக்கிற நம்ம இந்த தொடர்ந்து இந்த 7 படத்துக்கும் ஒருத்தரே அத்தனை பேருக்கும் மட்டன் பிரியாணி போடுறாரு.
ம் ம் ம். Okay okay. இப்போ உங்கள் கையில் தான் ப்ராஜெக்ட் இருக்கா சார்?
2 படம் இருக்குங்க.
ம்.
மிக கொஞ்சம் டைம் எடுக்கலாம், தொடர்ந்து வருது இல்லைங்களா?
பேர் வெளியிடுறீங்களா இல்லை சஸ்பென்ஸா?
இல்லை கொஞ்சம் அந்த மூடி மறிச்சு சொல்லலாம்.
ஆ, அப்படியா? சரி சரி சரி.
காரணம் என்னன்னா அவங்க வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கல அந்த தலைவரோட ரசிகர்களுக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே. ம்
அதே மாதிரி நான் ஒரு ரிசர்ச் பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகருக்கு வந்து ஒரே ஒரு ரசிகர் கூட்டம் தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இந்த 7 படத்துக்கு 7 விதமான ரசிகர் வராங்க.
ம்
நீங்கள் ஒன்றா அந்த யூடியூப்ல வந்து உங்கள்கிட்ட சேனல்ஸ் இருந்தால் அந்த ஃபேன்ஸ் ஆடியன்ஸை வந்து செக் பண்ணி பாருங்க.
ம் ம்.
ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஆடியன்ஸ் விதமாக வராங்க.
வேரியேஷன் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம், 60% டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸ் வராங்க. இந்த 40% ரெகுலர் ஆடியன்ஸ் வராங்களே தவிர 60% ஒரு ஒரு படத்துக்கு புதுசாக வராங்க. நீங்கள் உலக சுற்ற வாலிபனில் பார்த்த 60% ஆடியன்ஸை வந்து 1001 பார்க்க முடியுது.
ஓகே ஓகே Okay okay. ஆ,
1001 பார்த்த நீங்கள் ஆடியன்ஸை வந்து அடிமை பெண்ணில் பார்க்க முடியும்.
இல்லை அது என்ன அது?
அது எப்படின்னு தெரியலங்க. அது என்ன ஊற்று மாதிரி கிரியேட் ஆகினே இருக்குது. இப்போ ஃபேன்ஸ்னா ஒரு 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 100 பேர் வந்து ஒரு ஃபேன், அதுக்கப்புறம் ஒரு 20 பேர் ஒன்றா கூடுதலாக சேரலாம்.
ஆ. ம்.
40 ஃபேன்ஸ் வந்து ரெகுலராக வராங்க. 60% கூட்டிகிட்டே இருக்குது. இப்போ நினைத்ததை முடிப்பேன் உள்ள பாருங்களேன், ஒரு இளைஞர்கள் டான்ஸ் ஆடுறாங்க.
கூட்டிகிட்டே இருக்கு. ஆமாம், இன்னொன்று எல்லாமே இந்த பிலோ 30.
ஆமாம், அது எப்படி 38 39 வருஷம் ஆச்சு, ஆளே கிடையாது.
எப்படி இது என்ன? ஆமாம்.
அவரை பற்றி சொல்றதுக்கு இந்த உங்களை மாதிரி சேனல்ஸோ அதை தவிர இண்டிவிஜுவலாக கிரியேட் பண்ணுறது எந்த பெருசாக ஒரு அது என்ன சொல்லுவோம், ஐடி லிங்க்லாம் கிடையாது.
ஆ, கண்டிப்பாக. இல்லை உண்மை, நீங்கள் சொல்கிறது உண்மை உண்மை.
அந்த ரசிகர் தான் ஐடி லிங்க்.
இல்லை, நானே தலைவர் எடுக்க ரசிகரை தான் வந்து எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதனால எந்த ஒரு வருவாயோ கமர்ஷியலோ எந்த ஐடியாவும் கிடையாது. தலைவருக்காக வந்து ஒரு சந்தோஷம்.
ம் ம். இல்லைங்க, இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த தலைவர் ரசிகன் அப்படியே ஆயிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
ஆனா இது எப்படி ரீசைக்கிளிங் ஆகுதுன்னு மிராக்கலா இருக்கு. அது இப்போ ஒரு படம் வந்திருக்கு, தெலுங்கு படம் மிராயின்னு.
ஆ.
அதுல வந்து அந்த மிராக்கல் பத்தி நிறைய விஷயம் சொல்றாங்க.
ஓகே.
அந்த மாதிரி மிராக்கலா வந்து ஏதோ இது நடந்துனே இருக்குது.
இல்லை, தலைவர் அவர் வாழ்ந்ததுக்கு அது ஒரு அர்த்தம்னு நினைக்கிறேன், அவ்வளோ.
இல்லை, இப்போ ஒரு ரீசைக்கிளிங் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி லிங்க் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுது. ஒரு இப்போ நீங்க ஒரு நடிகர்னா உங்களுக்கு ஒரு ஐடி டீம் வைக்கிறீங்க, உங்களை ப்ரொமோட் பண்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எந்த ஐடி டீம் வச்சு ப்ரொமோட் பண்ணிட்டுருக்காங்க இவரை?
எதுவுமே கிடையாதுங்க. எந்த டீமும் தலைவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ எதுவும் எதுவும் பின்னாலேயோ முன்னாலேயோ எதுவும் கிடையாது, எந்த ஐடிலிங்கும் கிடையாது.
ஆ இழக்கிறவங்க யாரும் கிடையாது.
இயற்கையாக உருவாயின்னு கிடையாது.
இயற்கை.
நீங்கள் இப்போ இந்த படம் கூட பாருங்க, தொடர்ந்து 7 படமும் இயற்கையாக யூடியூப் பார்த்துட்டு படத்தில் வராங்க, ஜனம் வராங்க.
Okay okay okay.
YouTube பார்த்துட்டு எங்கேயோ இருக்காங்க, எந்த ஒரு மாநிலத்தில் இருக்காங்க, தாவணகரேலேருந்து வராங்க, ஹரிஹரிலேருந்து வராங்க, பெல்காம்லேருந்து வராங்க, மும்பைலேருந்து வராங்க.
இல்லை வந்து பழமநீர் அந்த மாதிரி நிறையா. உண்மை உண்மை உண்மை. ம்.
மும்பையிலேருந்து வந்து இந்த தேட்டர் அப்படி கொண்டாடுறாங்க. சொல்லுங்க.
தெரில, ஏதோ ஆரம்பிச்சு வச்சிங்க, நல்லா போயிட்டுருக்கு.
கண்டிப்பாங்க, அது வந்து அவரோட ஆசீர்வாதம், தலைவரோட ஆசீர்வாதம்.
இல்லை இல்லை, அது நாலு அமையிறதுன்னு இருக்கு, தொடக்கம்னு ஒரு ஓப்பனிங் இருக்குல்ல, யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு கூட இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
அதெல்லாம் பெரிய விஷயம்.
இல்லை, இது ஒரு இந்தியாவிலேயே எங்கேயும் இல்லைங்க.
ம்
இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு உலக தெரியல எனக்கு, இந்த இந்தியாவில் தொடர்ந்து 9 மாசத்துக்கு 7 படம் பெங்களூர்ல இதே தேட்டரில் ரிலீஸ் ஆகும் வெற்றிகரமா.
ம் ம் 9 மாதம். இன்னும் 3 மாதம் பெண்டிங் இருக்குது. எதுனா இருக்கா?
இன்னும் பெண்டிங்ல இருக்கு, அது எத்தனை படம் வருதுன்னு தெரியாது. என்ன மாதிரி, ஆமா, என்ன மாதிரி இன்னும் 2-3 பேர்லாம் பிளான் நிறைய போயிட்டு இருக்குது.
இல்லை உங்கள் தரப்புல
இப்போதான் அந்த ஒரு உருவாயிருக்கு இல்லைங்களா?
பார்த்து பார்த்து கிடைச்சிருச்சு.
ஆமா ஆமா, எல்லாரும் வந்து அதை செய்யறதுக்கு வராங்க.
ம் ம்.
நமக்கும் ஒரு சந்தோஷம் தான். எல்லாரும் உள்ள வந்து படத்தை, தலைவர் படத்தை எடுத்து வந்து ரிலீஸ் பண்றாங்க இல்லைங்களா?
இப்போ நேற்று இந்த படத்து திரைப்படத்துக்கு கூட லதாம்மா கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க, பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்க. ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இல்லை, அவங்களாம் பெரிய ஆர்வங்க.
ம்
நீ வந்து ஒரு ஒரு மேக்கிங்கோ ஒரு ஒரு இதோ பார்க்கும்போது புதுசாக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இந்த தலைவர் படமாகட்டும் பழைய படமாகட்டும் டிவியில் பார்த்து பழக்கப்பட்டாங்க.
ம் ம்.
இன்னைக்கு தேட்டரில் வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்களான்னு ஆச்சரியப்படுறாங்க.
அப்போ இது நடந்திருக்குது.
ஆமாம், இப்படி இவங்க என்ன பண்ணாங்க, இப்போதான் நம்ம கிட்ட தான் டெக்னாலஜி இருக்குது, அது இருக்கு இது இருக்கு பிரம்மாண்டம்ன்றாங்க. ஒண்ணுமே இல்லாத காலத்துல பிரம்மாண்டமா இத்தனை படம் எடுத்திருக்காங்க.
அப்போ தொழில்நுட்பத்தை அவர் பயன்படுத்தியிருக்காரு.
உலக சுற்று வாலிபன் என்ன வேணாங்க, பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது, பாஸ்போர்ட் இருக்கலாம் சாரி, விசா கிடையாது, ஃபோன் கிடையாது, டெலிஃபோன் கம்யூனிகேஷன் கிடையாது, உங்களுக்கு மெயில் கிடையாது.
ம் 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 ம்.
இத்தனை உலகம் முழுக்க வந்து அவர் அந்த படத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வெளியே கொண்டாடுறது அவ்வளோ ஈஸி, அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்னைக்கு என்ன வேணும், உக்காந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே பண்ணலாம், ஒரு மெயில் போதும்.
உண்மை உண்மை. ம்.
அன்னைக்கு எதுவுமே கிடையாது, மக்கள்கிட்ட ஒரு வசதி கிடையாது. ஒரு பேப்பர் வாங்கி 100 பேர் படிக்கக்கூடிய காலகட்டம், ஃபோன் வசதி கிடையாது, எதையோ ஒரு நாள் நேரம் தேவைப்படும்.
டெக்னாலஜி கிடையாது. ம்.
இன்னைக்கு நாளன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு ரெடி பண்ணணும்.
சரி.
அந்த காலத்துல அந்த அது எக்ஸ்போன்ற ஒரு மாநாடை வந்து எவ்வளோ ஆழமாக ஒரு தெளிவாக கண்டுபிடிச்சி சினிமாவை நேசிச்சு இருக்கிறாரு அவரு.
ம்.
ஒரு நடிகர் மட்டும் இல்லை, அவரு அந்த டெக்னிக்கலாக சினிமா எப்படி யோசனை பண்ணியிருக்காருன்னா, கேமரா ஆங்கிள் நீங்கள் பாருங்க.
வாயா சினிமானா என்ன, மக்களுடைய பல்ஸ்னா என்ன? ம் ம்
நான் வந்து ஒரு 12 படம் மிக மிக விரைவில் டைரக்ஷன் பண்ண போகிறேன். அது உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுதுங்க, அவர் எல்லாம் க்ளோஸ் ஷாட் வைக்கிறாரு, எந்த ஷாட்டுமே லாங் ஷாட் கிடையாது.
ம் ம்.
இப்போ நீங்கள் படம் பாருங்களேன், எல்லாம் லாங் ஷாட்டுக்கும் என்ன டைலாக் மூமெண்ட்னு கூட உங்களுக்கு லிப் மூமெண்ட் தெரியாது. நீங்கள் அவர் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாம் பாருங்க, நாடோடி மன்னன், உலக சுற்று வாலிபன், அடிமை பெண், எல்லா ஆர்டிஸ்ட்டும் க்ளோஸ் வச்சு நடிப்பு கற்றுக் கொடுத்துருப்பாரு, காட்டியிருப்பாரு. நீங்கள் ஒரு ஆமாம் ஆமாம், திரும்ப நீங்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த ஸ்க்ரீன் முழுக்க முகம்தான் நடிக்கணும், உங்களோட உடம்பு எதுக்கு நடிக்கணும்?
அவங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வர்றாரு.
அவனும் அவ்வளோ டெக்னாலஜியாக ஒரு இயக்குனராக அத்தனை பேர்கிட்டையும் வேலை வாங்கிக்கிறார்.
ஆமாம் ஆமாம். இல்லை, எல்லா ஃபீல்ட்லையும் அவருங்க. ஏதோ சில இடத்துல கேமரா கூட பதிவு பண்ணாருன்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை, எல்லாமே அவர் வந்து ஒரு கேமராமேன் வந்து ஒரு ஷாட் வச்சுட்ட பிறகு இவர் போய் பார்ப்பாரு. இவர் டைரக்ஷன் பண்ணலன்னா கூட அதை போய் இவர் பார்ப்பாரு, நின்று பார்ப்பாரு, சரியா இருக்கா பாரு, அங்கே ஒரு ஏதோ ஒரு டிஸ்டர்ப் இருக்கு, அதை எடுக்க சொல்லு, அது அந்த அவுட்டர்ல இருக்கு பாரு, அப்படி ஒரு கரெக்ஷன் பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம். இது கூட நம்ம நான் கேள்விப்பட்டேன், இந்த நேற்று இன்று நாளையில் ஒரு பாட்டில் ஒரு பாடும்போது நான் தென்றல் காற்று மதியம் 12 மணி வரைக்கும் ஷூட்டிங் வேணான்னு சொல்லிட்டு அப்படியா?
ம் ம்
ஏன்னு கேட்ட யாருக்குமே ஒன்றுமே புரியலையா, எல்லாம் இவர் வந்தாவே இதே கதை அப்படின்ட்டு. 12 மணிக்கு மேலே தான் சொன்னாரா, அந்த நெயல் வந்து விழும், அப்போ அந்த காட்சி பதிவு சரியாக ஆகாது, அதுக்கப்புறம் எடுக்க சொன்னார்.
ம் ம்
அந்த மாதிரி ஒன்று ஒன்று தொழில்நுட்பமும் அப்படியே தெரிஞ்சு எப்போ என்ன செய்யணும்னு செஞ்சார். அதிக விரைவில் உங்களுடைய படங்களை மக்களுக்கு விருந்து அளிங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. அது வந்து நானும் இல்லை, நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ உருவாயிட்டு இருக்கிறாங்க.
நிறையா ம்
நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம ஜனவரியில் ஆரம்பிக்கும் போது ஒரு சிங்கிளாக போடணும்.
ம்
இப்போ மிகப்பெரிய கூட்டமாக தலைவர் ஆமாம் டிஸ்ட்ரிபியூஷன் போட்டி போட்டு இந்த புது படத்துக்கு எப்படி போட்டி போடுறாங்களோ அந்த மாதிரி தலைவர் படத்தை வந்து நான் இந்த படத்தை வாங்கினறேன், அந்த படத்தை வாங்கினாரும் ஒரு போட்டி உருவாயிட்டு இருக்குது.
ட்ராவல் பண்ணுறதுக்கு பேரலாக இருக்காங்க. ம் ம் ம்
நம்மளுக்கு அந்த போட்டி இருந்தால் தானே சந்தோஷம் இருக்கும்.
உண்மை சார். மேலும் மேலும் உங்களுடைய முயற்சி வெற்றி அடையணும்.
நன்றி.
ஏதோ டைரக்ஷன் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அது டைரக்ஷன் பண்ணி தலைவர் போல் நீங்களும் வெற்றி காணணும்.
மிக விரைவில் அறிவிக்கிறேன் நான்.
உங்கள் உழைப்பு இருக்கிற இடத்துல உயர்வு இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம். Thank you.